தாளிப்பது எப்படி? கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சிக்கோங்க. அதில் 2 தக்காளி போட்டு நல்லா வந்து புளியில் வந்து கரைச்சிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. ரசத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வந்து கடுகு, ஒரு பிஞ்ச் வெந்தயம், தனியா, பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வந்து ஒரு துருவு துருவிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்ச பிறகு காஞ்ச மிளகா 2 போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குங்க. அடுத்து இந்த மிளகு சீரக நுணுக்கந்த இந்த எண்ணெயில் போட்டுக்குங்க. இந்த தக்காளியும் புளியும் நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுங்க. பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், 1 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக வந்து நுர கட்டட்டும். ரசம் லைட்டாக வந்து இப்படி நுர கட்டும்போதே கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. உப்பு முதல்லே போடக்கூடாது, கடைசியில் வந்து கேஸ் ஆஃப் பண்ண பிறகு தான் உப்பு போடணும். உப்பு போட்டு முதல்ல வந்து கொதிக்க விடக்கூடாது ரசத்தை. அடுத்து ரசத்துக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த மாதிரி ரசம் வச்சுட்டு வாழைத்தண்டு இருந்துச்சுன்னா சில பேருக்கு வந்து வாழைத்தண்டு கூட்டு பிடிக்காது. அதனால் வாழைத்தண்டை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா ஒட்டை பிழிஞ்சு அந்த சாறை வந்து ரசம் இந்த மாதிரி கொதிச்சு இறக்கும்போது அந்த சாறை ஊற்றி லைட்டாக லேசாக சூடு பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. வாழைத்தண்டு சாறு ரொம்பவே உடம்பு நல்லது. ரசத்தில் இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது யாருக்குமே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.